தியேட்டர்கள் எல்லாம் அரங்குகள் எல்லாம் அதகலப்படுது, அரங்கமெல்லாம் அதிருதுன்னாங்கல்ல, அது இதுதான். சம நான் ரன்னிங்கில் வரும்போது பார்த்தேன், வண்டி ஓட்டிட்டு வரும்போது பார்த்தேன், பா தியேட்டரெல்லாம் வந்து அப்படியே அவ் அவ்வளோ வந்து எனக்கு புது படத்துக்கு கூட இப்படி இப்படி இருக்குமான்னு தெரியல. இப்போ பேச சொல்லுங்களேன், ஃப்ரெண்ட்ஸ் படம் ரீலீஸில் வந்து அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடிச்சு, மங்காத்தா ஒன்றுமே இல்லை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ இப்போ வாயை கப்சுப்புறம் மூடிட்டானுங்க, வாயை மட்டும் இல்லை சேர்த்து மூடிட்டானுங்க. ஏன்னா எதுவுமே வாயை திறக்கிறாங்களா பாருங்க, பீலா பிஸ்மியும் சரி அந்த படம் ஏன்னா வாயை திறக்க சொல்லுங்க. இது நம்ம இது எதிர்பார்த்தது, பட் இப்படி பார்க்கல. நம்ம இது போவாங்க எல்லாரும் அனுப்பி வச்சிருவாங்கன்னு பார்த்தோம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்போ அப்பி அனுப்பி வைக்கிற அளவுக்கு ஆயிருக்காங்க. அதுதான் விசில்லே கேட்பாருங்க, வாயில் ஓட்டு கே ஓட்டு கேட்க மாட்டானுங்க. நான் விசில்லையே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா தாயை ஓட்டு போடுங்கிறது விசில்லே கேட்பானுங்க.
சார் வணக்கம்.
வணக்கம் சார், முருகன் சார் வணக்கம்.
சார், நேற்று வந்து மங்காத்தா திரைப்படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்
உலகெங்கிலும் நல்ல வசூல், கில்லி வசூலெல்லாம் கூட தாண்டிடுச்சு அப்படின்றாங்க முதல்லாம்.
ம் அதகலப்படுதுன்னு சொல்லுங்கள், அதகலப்படுது. தியேட்டர்கள் எல்லாம் அரங்குகள் எல்லாம் அதகலப்படுது, அரங்கமெல்லாம் அதிருதுன்னாங்கல்ல, அது இதுதான்.
எனக்கு ஒரே கேள்வி கேட்கறது வருது, இந்த மாதிரி கில்லிக்கு இந்த மாதிரி செலிப்ரேஷன் நம்ம பார்த்து நீங்கள் என்ன பார்த்துருக்கீங்களே?
கில்லிக்கு மட்டும் கில்லிக்கு மட்டும் கிடையாது, அது ஃப்ரெண்ட்ஸுக்கு, குஷிக்கு, சச்சினுக்கு, எதுக்குமே கிடையாது. இதுதானே உண்மை, உண்மை தானே இது. சச்சின் வந்து நம்ம வந்து அது ஸ்கேம், அது நூறு தடவை சொன்னால் நம்ம நல்லா தெரிஞ்சிச்சு. ஸ்கேம் இல்லாதனால வந்து ஸ்கேம் போட்டும் அது வந்து என்னென்னா என்ன பேக்கெட் ஒன்றா ரொம்ப இருக்கும், தியேட்டர் ரொம்பல. ஆன்லைனில் ஸ்கேம் பண்ணாங்க, நம்ம பார்த்தோம் சச்சின். அதுக்கு பிறகு இதெல்லாம் வந்து மற்ற படங்கள் எதுவுமே போகலையே. லேட்டஸ்ட்டாக நான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தது வந்ததும் தெரியல, போனதும் தெரியல.
இல்லை சார், இந்த இது சொல்லுவாங்கல்ல, அழகர் ஆற்றுல இருக்கிற திருவிழா பார்க்கறதுக்கு எவ்வளோ கூட்டம் இருக்கும், அந்த மாதிரி நேற்று தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்கள்ல அந்த மாதிரி கூட்டம் இருந்தது.
சம நான் ரன்னிங்கில் வரும்போது பார்த்தேன், வண்டி ஓட்டிட்டு வரும்போது பார்த்தேன், பா தியேட்டரெல்லாம் வந்து அப்படியே அவ் அவ்வளோ வந்து எனக்கு புது படத்துக்கு கூட இப்படி இப்படி இருக்குமான்னு தெரியல. புது படத்துக்கு கூட விடாமுயற்சி கூட இப்படி இல்லை நான் பார்த்தது வரைக்கும். ஆனால் குட் பேட் அகலிக்கு இருந்தது. பட் இவ்வளோ க்ரௌடு எப்படி வந்து இந்த படத்துக்கு வந்து மக்கள் வந்து அவ்வளோ வரவேற்பு கொடுக்குறாங்கன்னு எனக்கு வந்து எனக்கே ஆச்சரியமாக. சரி ஒரு தியேட்டரில் அப்படின்னு பார்த்தா அடுத்த தியேட்டர்லேயே அதே மாதிரி இருக்குது.
இல்லை சார், என்ன கேட்குறேன்னா, இவ்வளோ ஆர்ப்பாட்டம், இவ்வளோ ஆர்ப்பாட்டம், இவ்வளோ க்ரௌடு, இதெல்லாம் பார்க்குறோம், இதெல்லாம் வந்து வசூல் கணக்கு ஆர்கானிக்காக நம்ம சொல்கிறோம். இவனுங்க படத்துக்கு இந்த மாதிரி நம்ம வெளிநாட்டுலேயோ வெளி மாநிலையோ இந்த மாதிரி கூட்டத்தை நம்ம பார்த்தது சரித்திரமே இல்லையே.
கிடையவே கிடையாது. இப்போவே என்ன இப்போ இப்போ நீங்கள் கேட்டனால
ஆனால் இவனுங்க வசூலை மட்டும் தூக்கிட்டு வரானுங்களே, எங்கேருந்து தூக்கிட்டு வரானுங்க
வலைபேச்சு வலைபேச்சில் இருக்கிற இந்த அந்தப்புறம் அந்தன பீலா பிஸ்மி இவனுங்க இருக்கிறானுங்கல்ல, இவங்க வந்து இப்போ ஏதாவது பேச சொல்லுங்க பார்ப்போம். இப்போ பேச சொல்லுங்களேன். ஃப்ரெண்ட்ஸ் படம் ரீரிலீஸில் வந்து அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடிச்சு, மங்காத்தா ஒன்றுமே இல்லை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ இப்போ வாயை கப்சப்புறம் மூடிட்டானுங்க, வாயை மட்டும் இல்லை சேர்த்து மூடிட்டானுங்க. ஏன்னா எதுவுமே வாயை திறக்கிறாங்களா பாருங்க, பீலா பிஸ்மியும் சரி அந்த புறம் ஏன்னா வாயை திறக்க சொல்லுங்க. இப்போ புரியுதுங்களா? நிஜம் நிஜம்தான், நிழல் நிழல் தான். அஜித் அஜித் தான், Vijay Vijay தான்.
சார்? இவர் வந்து உங்களுக்கே தெரியும், சச்சின் ஒரு படம் ரிலீஸ் பண்ணார். அதுக்கு முன்னாடி மாதம் பகவதினு ஒரு படம் ரிலீஸ் பண்ணார்.
ஆமாம்,
ஷோவே ஓடல, எங்கேயுமே போடவே இல்லை.
அடுத்து வ வரிசையாக சொல்.
இல்லை இல்லை இங்கே நிறைய பேருக்கு தெரியவே இல்லை அந்த படம் ரிலீஸ் ஆனது.
ஆமாம்
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு படம் ரிலீஸ் பண்ணாங்க, ஈ காக்கா வரல.
ஆமாம், குஷி.
குஷின்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணாங்க, ஈ காக்கா வரல.
ஆமாம்,
அப்புறம் வந்து காவலர் கடைசியாக ஒரு படம் ரிலீஸ் பண்ணாங்க, ஈ காக்கா வரல.
ம் ஆமாம் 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 ஆமாம்
உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எதுக்குமே இப்போ வரல. அந்த படம்லாம் தமிழ்நாட்டில் எங்கே ஓடிச்சு அவனுக்கு தெரியாது. ஆனால் இப்போ தான் ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி தான் அட்டகாசம் ஒரு படம் ரிலீஸ் பண்ணார், தெரியல உங்களுக்கு?
ஆமாம் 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 ஆமாம், நல்லா போச்சு.
அதுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுத்தாங்க. ஒரு மூணு மாதம் கூட ஆகல, அதுக்குள்ளே மங்காத்தா ரிலீஸு.
அது இதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோப்பா எவ்வளோ தேட்டர் ஃபுல்லாக வந்து புது படம் ரிலீஸ் ஆகும் கூட இவ்வளோ வந்து இவ்வளோ அமக்கல படம் வந்து இருக்காது, இவ்வளோ அதகலப்பட முடியாது. அந்த அளவுக்கு வந்து நானே என்ன இது இப்போ நம்ம உட்காந்துருக்கிறதும் ஒரு தேட்டர் பொசிஷனில் தான் உட்காந்துருக்கிறோன்னு வச்சுங்களேன், சொல்கிறேன் நான். அதான் சார், எப்பவும் நான் இந்த மாதிரி ஒரு வரவேற்பு நான் பார்த்தல. இப்போ கேப்டன் பிரபாகரனுக்கும் சரி, அடுத்தது படையப்பாக்கும் இது இந்த அளவுக்கு இருந்தது. பட் இது வந்து அஜித் படத்தில் நான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் இந்த ரீ ரிலீஸு இவ்வளோ கூட்டம் வந்து அதகலப்படுது. ஒரு இப்போது ஒரு தேட்டரில் ஒரு கூட்டம் இருக்கும், இன்னொரு தேட்டரில் வந்து கூட்டம் குறைவாக கூட இருக்கும். ஆனால் இங்கே எல்லா இடத்துலையும் வந்து போலீஸ் வச்சு ஒழுங்குபடுத்துகிற அளவுக்கு இவ்வளோ க்ரௌடு எப்படி வருது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
இல்லை சார், ஒரு காவல்துறை அதிகாரியே தேட்டருக்குள்ளேயே போயிட்டாரு.
ஆமாம், பார்த்து நானும் அஜித் ரசிகர் தான்.
இந்த மாதிரி
இதில் இன்னொன்று இருக்குது தெரியுமா? இப்போது இது வந்து ஒர்க்கிங் டே, இருபத்தி ஆறாம் தேதி ஹாலிடேஸ். நாளைக்கும் வந்து ஹாலிடேஸ் தான், சண்டே ஹாலிடேஸ் தான், இருபத்தி ஆறும் ஹாலிடேஸ் தான். நாளைக்கும் நாளைக்கு மறுநாளும் என்ன ஆகும்ன்றது தெரியல. தேட்டர்லாம் அந்த அளவுக்கு பயங்கரமான வந்து ஒரு க்ரௌடு வந்து அது ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சனிக்கிழமை, இன்றைக்கி பார்ஷியலாக தான் லீவ் இன்றைக்கி. நாளைக்கு சண்டே, சண்டே அடுத்தது மண்டே வந்து ரிப்பப்ளிக் டே. இந்த ரெண்டு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா வேறு புதுப்படமும் எதுவும் கிடையாது. இந்த படத்துக்கு வந்து ஏன் புதுப்படம்னா புதுப்படம் வந்த புதுப்படத்திலே புலம்புறாங்கல்ல, இந்த படத்தினால தான் வந்து படம் எங்களுக்கு வந்து ஓடாமல் போகுதுன்ற மாதிரி பேசுகிறாங்கல்ல, அதுவே பெரிய வெற்றி தானே ஒரு வகையில் பார்த்தா.
அதாவது அதுக்காக வந்து ஒரு படம் வந்தால் அது வந்து புதிய படம் வந்து நம்ம அதை நம்ம எதுவும் கிரிட்டிசைஸ் பண்ணல. The same time என்னன்னா ஒரு ரீரிலீஸ் படம் வந்து இந்த அளவுக்கு ஆதிக்கத்தை வந்து உருவாக்குதுல்ல, அதுதான் சொல்கிறேன், அதை தான் நான் சொல்கிறேன்.
இல்லை, அந்த நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு புரியுது. திரௌபதி டூ திரைப்படத்தோடைய இயக்குனர்
திரௌபதி டூ தான் நான் சொல்கிறேன். ஒரு புதிய படைப்பு, புதிய படம். ஆனால் பட் அந்த புதிய படத்தை வந்து இந்த படம் ரீரிலீஸ் பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து கலெக்ஷன் வரலன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் நான் சொல்கிறேன். அப்போ அந்த அளவுக்கு ஒரு புதிய படத்தை வந்து ஓட முடியாத அளவுக்கு ஒரு தாக்கத்தை வந்து ஒரு ரீரிலீஸ் படம் வந்து ஏற்படுத்துதுன்னா அது பெரிய விஷயம் தானேன்ற நான். பாரு, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அந்த படம் மங்காத்தா வந்து. பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு வந்து அந்த படம் ரீலீஸ் பண்ணும்போது இப்படி ஒரு வரவேற்புனா ஆச்சரியமான விஷயம் அது உண்மையிலே.
இல்லை சார், இப்போ எல்லாமே இந்த நிகழ்வு இதெல்லாம் நடந்தது எல்லாம் ரைட்டு. இன்னொரு சூப்பரான விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, இவனுங்க ஏதோ ஹரிஸ் கல்யாண் படம், அட்டகத்தி தினேஷ் படம் மாதிரி நினச்சிக்கிட்டு ஒரு கட்சிக்காரன் திருப்பி கொடியை காமிச்சிருக்கானுங்க.
ஆமாம், இது நம்ம இது எதிர்பார்த்தது, பட் இப்படி பார்க்கல நம்ம. இது போவாங்க எல்லாரும் அனுப்பி வச்சிருவாங்கன்னு பார்த்தோம். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்போ அப்பி அனுப்பி வைக்கிற அளவுக்கு ஆயிருக்காங்க. அதுதான். ஆனால் இதெல்லாம் இது நான் நினைக்கிறேன், இது வந்து தவெக தரப்புலேயே வந்து ஒரு இது போன்ற விஷயங்கள்லாம் நடக்காத அளவுக்கு அவங்க தான் வந்து ஒரு அட்வைஸ் கொடுக்கணும் சார். இதெல்லாம் நல்லா தெரியும் சார்.
இல்லை, அவங்க ஏதோ பப்ளிசிட்டி பண்ணுறதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்க சார்.
ஏற்கனவே ஏற்கனவே நடந்ததா இல்லையா? ஏன்னா விடாமுயற்சிக்கு வந்து இதே மாதிரி வந்து கொடியை கொண்டு போயிட்டு ஒரு பத்து பேர் உள்ளே கொண்டு போய் கொடியை கொண்டு போய் ஆடுது. எதை எங்கே செய்யணும்னு ஒரு விவஸ்தை இருக்கணும். படம் வந்து ரீ ரிலீஸ் ஆகிட்டு படம் வந்து ரசிகர்கள் அங்கே வந்துருக்கும் போது அங்கே போய் நீங்கள் பிரச்சாரத்துக்கு கொடியை காட்டினா அப்போ என்ன செய்வாங்க? ஆர்வ கோளாறுல இதெல்லாம் நடக்க தான் செய்யும்.
ஏன்னா பராசக்தி திரைப்படம் பார்க்கும்போது கூட உள்ளே உட்காந்து டிவிக்கே டிவின்னு கத்திந்தானுங்க அவனுங்க.
ஆமாம்மா சார், அது ஒரு சார் அது எல்லா இடத்துலையும் இதான் சார் நடக்குது.
பொதுமக்கள்லாம் கழுவி கழுவி ஊற்றுனானுங்க.
ஐயோ ஏன் கேட்குறீங்க? இந்த பாருங்க, செங்கோட்டையன் பேசுகிறார் சார். இப்போது ஏதோ ஒரு பக்கத்தில் புஷியானந்தான் இருக்கிற நின்றுட்டு இருக்கலாம் சரிங்களா. அவர் செங்கோட்டையன் பேசுகிறாரு, டிவிக்கே டிவிக்கே டிவிக்கே. அவருக்கு டிஸ்டர்ப் ஆகி ஒரு மாதிரி முகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ நாளைக்கு இது செங்கோட்டையன் தள்ளுவாருன்னு தெரிலங்க அநேகமாக.
சார் போயிட்டு அங்கே கொடியை காமிச்சு டிவிக்கேன்னு கத்திருக்கான். வெளுத்து விட்டுருக்கானுங்க உட்காந்துக்கிட்டு கொடியை எரிச்சு எரிச்சு அளவுக்கு போயிட்டானுங்க. நான்
ஆமாம், இல்லை இல்லை, இது நான் என்ன சொல்கிறேன்னா இது போன்ற ஒரு சம்பவம் நடக்காமல் இருக்கிறதுக்காக நான் முதல்ல சொல்கிறேன். அது வந்து ஆர்வ கோளாறுல ரசிகர்கள் வந்து எல்லா தரப்பையும் நான் சொல்கிறேன் சார். அது டிவிக்கே தர, அதாவது விஜயோட ரசிகர்களாகட்டும் அஜித்தோட ரசிகர் ஆர்வ கோளாறுல இருப்பாங்க சில பேர் சரிங்களா. அவங்களோட நோக்கம் என்ன, அவங்கள பொறுத்த வரைக்கும் அஜித் படம் வந்திருக்கு, தலையை ரசிக்கணும். அந்த இன்னும் சொல்லப்போனால் இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு எவ்வளோ பேர் ரசிகர்கள் ஆகியிருப்பாங்க, அவங்களாம் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அந்த படத்தை பார்க்குறதுக்கு. அப்போ படம் பார்க்க போகிற மூடில் போகும்போது என்ன சொல்லுவாங்கல்ல, இந்த சிவ பூஜையில் கரடி போ மாதிரி அங்கே போயிட்டு நீங்கள் கொடியை போய் ஆடிட்டு ஓட்டு பிரச்சாரம் பண்ணிங்கன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க? அது இயல்பாக நடந்துடும். அது திட்டமிட்டு பண்ணுறது கிடையாது. அப்போ நாலு தட்டடி தான் அனுப்புவாங்க இல்லை. அதுதான் தற்கொலைத்தனன்றது. அதுதான் ரசிகர்கள் சினிமாவை ரசிக்க போகும்போது அங்கே போய் உங்களுடைய அரசியல் அஜெண்டா உள்ளே கொண்டு போய் நீங்கள் கொடியை காட்டிட்டு அப்புறம் விசில், இன்னும் கொஞ்ச நாள் பாருங்கள் விசில்லாம் அடிப்பானுங்க. டிவிகே டிவிகேன்னு கத்துறதை போய் இப்போ இனிமேல் விசில் அடிப்பானுங்க.
இல்லை, இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மதுரையில் போயிட்டு நான் அஜித் ரசிகன் Vijay தொண்டன் அப்படின்னு இருக்கான் எவனோ ஒருத்தன். அப்படிலாம் எவனாச்சும் சொன்ன என்ன சொன்னா செருப்பால் அடி பண்ணிருக்காங்களாம். அங்கே தலை ரசிகர்களை தாண்டி இங்கே எவன் ஓட்டு கேட்டு வீட்டு பக்கம் வராதுங்க, தொடப்ப கடை பிஞ்சிருன்றானுங்க
இல்லை, அந்த மாதிரி ஒரு ஒரு மாய உலகம். அதனால தான் இப்போ இவங்க சொன்னது முன்னாடி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல. அந்த ரெண்டு ஓட்டில் வந்து நம்ம ஓட்டு விழாத வரைக்கும் நம்ம எதுவும் உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் பொதுவாக வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு ரெண்டு ஓட்டு இருக்கிறதுனால ஒன்று Vijay ஓட்டு, ஒன்று அஜித் ஓட்டு, அதை சொல்கிறாங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்குது நமக்கு இப்போ. ஏன்னா வீட்டுக்கு ரெண்டு ஓட்டுன்னு சொல்லும்போது ஒரு அஜித்னா இப்போ உங்களுக்கு தெரியல, அந்த காலத்தில் ஒரு Kamal ரசிகர்னா ஒரு ரஜினி ரசிகர் இருப்பாங்க, சிவாஜி ரசிகர்னா எம்ஜிஆர் ரசிகர் இருப்பாங்க, வீட்லேயே ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இப்போது அஜித் வந்து இவருக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியும் யாருக்கு, Vijay க்கு, டிவி கேக்கு, அதனால் வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு வந்து விழுந்துரும்னு சொல்லி ஒரு கற்பனையான வாதமாக தான் இருக்குது. அது ஓட்டு விழுற வரைக்கும் நம்ம நம்ப முடியாது. ஆனால் அந்த வீட்டுக்கு ரெண்டு ஓட்டுன்றது இதுதான் போல இருக்குது. ஆனால் சரி, வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு கூட இருந்துட்டு போட்டோம், அதை எங்கெல்லாம் கொண்டு போய் பிரதிபலிக்கிறானுங்கன்னா பார்க்குற இடத்துலலாம், நிற்கிற இடத்துல, டீ கடையில், மூத்திர சந்தில், வந்து ட்ரெயினில், பஸ்ஸில், எல்லா இடத்துலையுமா சார். இப்போ பத்தாத்துக்கு விசில் வேறு கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் விசில் அடிச்சு கிடக்குறானுங்க. ஒரு மீட்டிங் வைக்க டக்கு கொடுமடா இது.
சார்.
காமெடியில் ரொம்ப ஐயோ ரொம்ப கொடூரமான வந்து காமெடியாக இருக்குது.
இல்லை, பொதுமக்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிருக்காங்க. பேட்டிலாம் வருது நிறையா.
ஆமாம், என்னன்னா சார் ஒரு ரெண்டு மூணு சீன் உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், நீங்களே பாருங்கள். அதெல்லாம் பார்க்கறதுக்கு காமெடினா காமெடி, அப்படி ஒரு காமெடி. ரெண்டாவது இது அது என்ன ஆகுதுன்னா, நான் நான் நினைக்கிறேன் வந்து கண்டிப்பாக இது இமேஜ் காலியாகும். இப்போ எல்லாரும் ஆள் ஆளுக்கு இந்த விசில் எடுத்துன்னு சுற்றும் போது நான் கண்டிப்பாக எப்படின்னா சார் நல்லா புரிஞ்சுங்க சார், இங்கே கண்டக்டர் வந்து விசில் பயன்படுத்துவாங்க, அரசு ஊழியரில் சொல்கிறேன். அதே மாதிரி காவல்துறையில் இருக்கிற காவலர்களும் வந்து விசில் பயன்படுத்துவாங்க, மேஜர் போர்ஷன். அதுக்கப்புறம் இப்போ கார்பரேஷனில் வந்து குப்பை எடுக்கிறவங்க கூட வந்து விசில் யூஸ் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். இப்படி பல தரப்பட்ட வந்து அரசு ஊழியர்கள், கண்டக்டர்கள் விசில் இல்லையா? அப்போது பலதரப்பட்ட ஊழியர்கள் வந்து அரசே வந்து இந்த உபகரணத்தை கொடுக்குது. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் விசில் சின்னம் கொடுத்தீங்கன்னா அது எப்படி இருந்தாலும் வயலேஷனில் தான் போய் முடியும். இதுக்கு முன்னாடி யாரும் கோர்ட்டுக்கு போகலன்னா அப்போ போயிருக்க மாட்டாங்க, இப்போ யாருன்னா போவாங்க கண்டிப்பாக. ஏன்னா அரசு அரசே கொடுக்குது. அரசே கொடுக்கும்போது அந்த அது அது பயஸ்ட் ஆகிடும், அது பாரபட்சமாகிடும். அதனால் அந்த எனக்கு கேட்டால் வந்து அது சின்னம் முடக்கப்படும்.
வேறு வழியே கிடையாது. ஏன்னா அரசே வந்து அந்த குறிப்பிட்ட சில ஊழியர்களுக்கு அந்த விசில் சின்னத்தை கொடுக்குது சார், விசிலை கொடுக்குது. அதை சின்னமாக வச்சிங்கன்னா
இல்லை சார், இப்போ என்னென்னா இவனுங்க பெரிய அட்டகாசமாக இருக்குது. இப்போ போயிட்டு தேட்டரில் போயிட்டு கூடி அடி வாங்கின்னு வரானுங்க. ஏற்கனவே விடாமுயற்சி திரைப்படத்தில் இப்படி அடி வாங்கிட்டு வந்தானுங்க. பத்தாத்துக்கு வந்து இப்போ பராசக்தி திரைப்படத்தில் மக்களில் படமே பார்க்க உள்ள கத்திக்கிட்டே இருந்தானுங்க. அது மாதிரி ரொம்ப எரிச்சலாகுதுன்றாங்க. பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு விசில் அடித்து சுற்றுறானுங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், பொதுமக்கள்லாம் வந்து இது பண்ணுறாங்க. விட்டா இன்னும் நாளைக்கு வந்து
ஏன் சார் இனிமேல் வந்து ஓட்டு போடுங்கன்னு வாயால் கேட்க மாட்டாங்க சார், விசிலே கேட்பானுங்க. இது விசிலே கேட்பானுங்க, வாயில் ஓட்டு கே ஓட்டு கேட்க மாட்டானுங்க. நான் விசில்லையே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா தாயை ஓட்டு போடுங்கிறது விசிலே கேட்பானுங்க.
இதெல்லாம் பார்த்தா என்னதான் சார் சொல்ல தோணுது இவனுங்கெல்லாம் பார்க்குறப்ப.
ஒன்றும் கிடையாது சார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல நாள் பார்த்து இந்த கட்சியை கலைச்சிட்டு சினிமாவே வாழ்க்கைன்னு சொல்லிட்டு போயிடலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா தகுதி இல்லாத நபர்கிட்ட வந்து ஒரு கட்சி வந்து மாட்டிக்கிட்டு நம்ம பார்க்குறோம், சரிங்களா? தகுதி இல்லாத நபர்கிட்ட மட்டும் இல்லை, தொண்டர்களும் தகுதி இல்லைன்னு தெரிய வருது. அவனுக்கு அடிப்படை அறிவே இல்லாத மாதிரி தான் நடந்துக்கிறானுங்க. ஒரு பொது இடத்துல காமன் பிளேஸில் எப்படி நடந்துக்கணுன்றதே தெரியல. அதனால தான் தற்கொலை சொல்கிறது, அதனால தான் சொல்கிறாங்க. தேட்டரில் போய் என்ன கொடியை ஆட்டிக்கிட்டு அங்கே போயிட்டு எதுக்கு கொடி ஏற்றிட்டு போகணும் தேட்டருக்குள்ளே? எவ்வளவோ எம்ஜிஆர் படம் வந்திருக்கு சார். அந்த காலத்துலலாம் அந்த கொடியை தூக்கின்னு உள்ளே போனாங்களா? நான் கேட்குறேன். ஏன் விஜயகாந்த் கூட தான் இருந்தார். எப்பயாவது ஒரு தேமுதிக கொடி அவர் படம் ரிலீஸ் ஆகாமல் கூட போய் நம்ம பார்த்தது உள்ள. சினிமா வேறு, அரசியல் வேறு.
எம்ஜிஆர் படம், எம்ஜிஆர் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் சிவாஜி கணேசன் படம் எவ்வளோ படம் ரிலீஸ் ஆகிருக்கு.
அதுதான் நான் சொல்கிறேன்.
அதுக்காக நான் சிவாஜி படத்துக்கு
எப்போ தேட்டரில் கொடின்றதெல்லாம் பார்க்க, தேட்டர் வாசல்லே கொடி கட்ட மாட்டான் சார். தேட்டர் வாசலே கொடி, படம் படம் அவ்வளோதான். படத்தை படமாக பார்த்துட்டு போயிடுங்க. தேட்டர் வாசல்லே கொடி கம்மோ கேட்லேயே கொடி க கொடி கட்டினது கிடையாது எந்த காலத்துலேயும், எந்த தேட்டர்லையுமே. அது திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், இவங்க தான் அந்த தேட்டருக்குள்ளே வந்து கொடி எடுத்துகிட்டு போட்டாங்க. அளவுடே கிடையாது என்ன கேட்டால் தேட்டரில். இவனுக்கு எப்படி வந்து பாக்கெட்டை மடிச்சு கிடிச்சு எடுத்துன்னு போயிடறாங்கன்னு தெரியல, சொல்கிறேன் நான். உள்ளே கொண்டு போகிறதுக்கு அளவுடே கிடையாது.
சரி சார், இந்த தற்கொலைகள் எப்போ தான் திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்க?
திருந்தெல்லாம் மாட்டாங்க சார். இது திருந்தத்துக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. திருத்தணும், திருத்தணும்னா நான் மக்கள்கிட்ட தான் இருக்குது திருத்தணும். ஒரு அடி வாங்கியாச்சுன்னு வச்சுங்களேன், இப்போ எல்லாம் வந்து ஒரு மமதையில் இருக்கிறாங்க. இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்துடும், இருபது பர்சன்ட் வந்துடும் சொல்லிட்டு என்ன எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து ஒரு பத்து பர்சன்ட்டுக்கு மேலே போக போகிறதில்ல. அப்படியே போனாலும் கூட பார்த்தீங்கன்னா வந்து ஆட்சி அமைக்கிற அளவுக்குலாம் வாய்ப்பே இருக்க போகிறதில்ல. இது உண்மை தான். ஆனால் அந்த உண்மையை ஏற்றுக்கிற பக்குவம் அவங்கக்கிட்ட இருக்காது. இங்கே அதுதான் உண்மை, நான் சொல்கிறது தான் உண்மை. அந்த உண்மையை வந்து ஏற்றுக்கிற பக்குவம் வந்து தவெக தரப்பில் யாருக்குமே கிடையாது. அதனால் வந்து ஒரு அடி வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எலெக்ஷன் சந்திச்சுட்டாங்கன்னா அப்போ அன்னையோட சாப்டர் க்ளோஸ், அவ்வளோதான்.
சரி சார், பொறுத்து வந்து பார்ப்போம் இவங்க இன்னும் என்னென்னலாம் காமெடி பண்ண போகிறாங்கன்ட்டு. நான் மீண்டும் பயணிப்போம். Thank you very much sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.